முடியும். எம்பெருமான் ரொம்ப அழகா சொல்றார் கீதையில, ஆசையையும் அச்சத்தையும் அடிப்படையாக வைத்து முடிவுகளை எடுக்கின்ற மனத்தினாலே எந்த மிகப்பெரிய சேவையையும் செய்ய முடியாது. எந்த மனத்திற்கு ஆசை அச்சத்தை தாண்டி பிரபஞ்சத்தின் விதிகளை உணர்ந்தது மூலமாக இயங்குகின்ற சக்தி இருக்கிறதோ அந்த மனத்திலிருந்துதான் மிக உயர்ந்த சமூகத்திற்கான கண்டுபிடிப்புகள் வெளிப்படுகின்றன. அறிவியலாகட்டும், அரசியலாகட்டும், ஆன்மீகமாகட்டும், சமூகமாகட்டும், கலையாகட்டும், கலாச்சாரமாகட்டும், பண்பாடாகட்டும், அல்லது கட்டமைப்பு துறையாகட்டும், எந்த துறையாக இருந்தாலும் ஆசை அச்சத்தை கடந்து தனக்குள் இருக்கும் ஆழ்ந்த அமைதியிலிருந்து, தனக்குள் இருக்கும் ஜீவன் முக்த நிலையிலிருந்து, தனக்குள் இருக்கும் ஆனந்த தன்மையிலிருந்து முடிவுகளை எடுக்கும் மனிதன் சமூகத்திற்கு மிகப்பெரிய பங்களிப்பை அளிக்கின்றான். ஏன்னா ஆசை அச்சத்தை தாண்டிய அமைதித்தன்மையிலே இருந்து முடிவுகளை எடுக்கின்ற மனிதன் தன்னுடைய உணர்வினாலேயே இவை எல்லாவற்றையும் உயர்நிலையிலிருந்து பார்க்கின்றான். தரையிலிருந்து பார்த்தோம்னா, தரையில இந்த வீதியில நின்று பார்த்தோம்னா இந்த பக்கம் வர்ற 20 வண்டி தெரியும், இந்த பக்கம் வர்ற 20 வண்டி தெரியும். ஆனா இதே வீதியை ஒரு 10 அடுக்கு மாடியின் மேலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வர்ற 100 வண்டி தெரியும், இந்த பக்கம் வர்ற 100 வண்டி தெரியும். அதனால உயர்ந்த உணர்விலே இருந்து எந்த துறையை பார்த்தாலும் அதனுடைய கடந்த காலமும் எதிர்காலமும் அதிக அளவிலே தெரியும். அதிக அளவிலே தெரியும் பொழுது நாம் எடுக்கின்ற முடிவுகள் தீர்க்கமாக இருக்கும். இந்த அதிக அளவிலே தெரியணும்னா நம்முடைய உணர்வு நிலை உயர்ந்ததாக இருக்க வேண்டும். அதனாலதான் பிரபஞ்சத்தின் விதியை புரிந்தவனால் மட்டும்தான் நாட்டினுடைய விதியை ஆனந்தமயமாக வாழ முடியும். ஆனந்தமயமாக வாழ முடியும். பாத்தீங்கன்னா அப்படி இல்லாம சமூகத்தின் விதிகள் மட்டும் நேரடியாக மனிதன் மேலே திணிக்கப்பட்டால் அவன் தன்னை அறியாமலேயே ஒண்ணு ஒரு குறுக்கடான குரூரமான மனமைப்பு இருந்தா அந்த விதிகளை எதிர்த்து அதை மாற்றுவதற்கு முயற்சி செய்வான். அப்படி இல்ல கொஞ்சம் கோழையா இருந்தா மன அழுத்தத்திலும் உளைச்சலிலும் ஆழ்ந்து போவான். ஆனா இரண்டுமே அவனை ஒரு நல்ல குடிமகனாக, நல்ல மனிதனாக, நல்ல சமுதாயத்தின் பாகமாக மாற்றுவதில்லை. ஒரு மனிதன் தானும் ஆனந்தமாக வாழ்ந்து தன்னை சுற்றி இருப்பவர்களையும் ஆனந்தமாக வைக்க வேண்டும் என்றால் பிரபஞ்சத்தின் விதியின் சாரம் அவனுக்கு தெரிந்தாக வேண்டும். அதனாலதான் கிருஷ்ணன் மிக அருமையாக கீதையிலே எவ்வாறு பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு பாகமும் இயங்குகிறது, நம்முடைய வாழ்க்கையோட அடிப்படையான சத்தியங்கள், வாழ்க்கைன்னா என்ன, மரணம்னா என்ன, கர்மம்னா என்ன, பாவம்னா என்ன, புண்ணியம்னா என்ன, இதெல்லாம் அடிப்படையான சத்தியங்கள்.